நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோட டாபிக் பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் கிரகங்கள் உச்சமானால் நன்மையா தீமையா? பழைய கண்டென்ட்டுங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பாசிட்டிவ், சின்ன சின்ன நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படி இந்த பலன் செய்யும்? இது என்ன கேள்வி, இதெல்லாம் ஒரு வீடியோவா, இது ஒரு கண்டென்ட்டா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய சில நுணுக்கமான விஷயங்கள் நான் சொல்றேன். கிரகங்கள் ஜோதிடத்துல கிரகங்கள் ஆட்சி உச்சமானால் நன்மை அப்படின்னு எந்த இடத்துலையும் போல. கிரகங்கள் ஆட்சி உச்சமானால் அதனுடைய காரக ஆதிபத்தியத்தையும் முழுமையாக தரும், அவ்வளவுதான். எந்த இடத்துல நன்மை அப்படின்னா, கிரகங்கள் ஆட்சி உச்சமானால் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மை தரும், அதாவது அதனுடைய பலன்களை நன்மை தரும். முக்கியமா பாவ கிரகங்கள் கூட ஒரு ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகத்துல உட்கார்ந்து இருந்துச்சுன்னா அது கெடுதல் பெருசா தராது, பலமா செய்யும், நன்மை தந்துரும் அப்படிங்கிறது ஆன்சர். சரிங்களா? இப்ப கிரகங்கள் உச்சமானால் நன்மையா, இதான டாபிக்கே. இப்ப நன்மை நன்மைன்னா எல்லாருக்கும் தெரியும். ஸோ கெடுதலும் உண்டு. எப்படி சார் சொல்றீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சார், இப்போ நம்ம நிறைய பார்த்துருக்கலாம், ஒரு பெரிய உயரத்துல இருப்பவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுன் டு எர்த் வந்துருவார். நிறைய இப்பெல்லாம் பேப்பர் இப்போ மீடியாஸ் நிறைய நமக்கு வந்து மொபைல்லையே வர்றதுனால நிறைய விஷயம் நமக்கு தெரியுது. எப்படி தெரியுது? பெரிய முதலாளியா இருப்பார், ஒரு கடை ஓனரா இருப்பார், ஹோட்டல் ஓனரா இருப்பார். ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாமே, காஃபி டே ஓனர் இருக்காருங்க, சரிங்களா? அவர் இப்ப நடுரோட்டுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஏன் எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணாரே, காரணம் என்ன? காஃபி டே, காஃபி டே அப்படின்னா டீ கடை. அப்ப டீ கடைக்கான காரகிரகம் என்ன? sevvaai. அவர் ஜாதகத்தில் sevvaai பலமா இருந்திருக்கும். sevvaai பலமா இருந்து அதனுடைய காரகத்தில் அடி வாங்கி நிக்குது, இவ்வளவுதான் விஷயம். ஸோ அப்ப எந்த காலகட்டத்தில் இது நடக்குது? இவ்வளவு உயரத்திற்கு போனவர்கள் டப்புன்னு கீழே இறங்குறாங்க பாக்குறோம்ல. பெரிய கோடீஸ்வரன் சார் டப்புன்னு பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் இழந்துட்டாரு. ஒரு ஒரு ஓவர் நைட்ல அவருக்கு வந்து எல்லாமே இழந்து நடுரோட்டுக்கு வந்துட்டாரு. இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமோ இல்லையோ, ஆனா நிறைய நடந்து கொண்டு இருக்குங்கிறதையும் நீங்க நினைவுல வச்சுக்கணும். நமக்கு தெரியல, நமக்கு நம்மளுடைய கண் பார்வை தூரம் வரைக்கும் இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கலன்னா நீங்க இன்னும் பார்க்கல, ஒய்டா பார்க்கலன்னு அர்த்தம். ஸோ இது போன்ற அமைப்புகளும் நடந்துகிட்டு இருக்கு. நடக்குதானா நடக்குது. அதற்கான காரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல முக்கியமா ஒரு நாலு கிரகத்தை வச்சுக்கோமே, எல்லா கிரகத்தையும் சொல்லலாம். ஒரு நாலு விஷயத்த சொல்லும் போது அது உங்களுக்குனுடைய எப்படி நடக்குது, ரைட், இப்படித்தான் நடக்குதா, எஸ் ஆமா இல்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ கூட நம்ம ரீசெண்டாக கூட சொல்லலாம், ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்கலாம் பெரிய புகழ் பெற்றவர்கள் டப்புன்னு புகழ் இழப்பு, பெரிய புகழ்ல இருக்கிறவங்களுக்கு வேற ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கிற மாதிரி தெரியுது, அவமானங்கள் கிடைக்கிறது. இப்ப இதுக்கான காரக அமைப்பு எப்படின்னு சொல்லலாம், sukkiran. ஸோ இப்போ sukkiran பலமா இருந்து பாதிக்கப்படும் பொழுது இந்த பலன்களை கொடுக்கும். சரி, ஏன் சார் உச்சமா போயிட்டார் அப்புறம் என்ன சார் பாதிப்பு? அப்போ உச்சமா இருக்கிறாருன்னா அதுக்கான காரகிரகம் என்ன, அதுக்கப்புறம் பாதிப்பு வருதுன்னா அப்ப அந்த காலகட்டம் என்ன கிரக சேர்க்கை இருந்துச்சு, இவ்வளவுதான் விஷயம். ஸோ அதனால உச்சமானால் ஒரு கிரகம் உச்சமானால் அதனுடைய காரக ஆதிபத்தியத்தில் உயர்நிலைக்கு செல்வீர்கள், அதனுடைய உயர் பண்புகள் உங்களுக்கு கிடைக்கும். sukkiran உச்சம், கலைத்துறையில் மிகுந்த ஆர்வம், சரிங்களா, ஒரு நல்ல நிலைக்கு போவீங்க. அப்ப sukkiran வருடத்திற்கு ஒரு நாற்பது ஐம்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் வந்து உச்சத்திலேயே நிற்கும். அப்ப அந்த நாற்பது நாள்ல பிறந்த அத்தனை குழந்தைகளும் சினிமா துறையில பெரிய ஃபீல்டுக்கு போவாங்களா? இல்ல. அவங்களுடைய வளர்ப்பு, அவங்க எந்த ஜோன்ல இருக்கிறாங்க, எந்தெந்த காலகட்டம் அவங்களை நெறிப்படுத்துது, இதை தாண்டி அவங்க அந்த இடத்துக்கு போகும்போது கர்மா அப்படிங்கிறது கடைசியா ஒரு ஃபியூல் மாதிரி உள்ள வரும்போது அது பெருசா பூமப்பாயி ஒரு உச்ச நட்சத்திரமாக வருகிறார்கள். அவ்வளவுதான் ஆன்சர், சரிங்களா? ஆனா அந்த sukkiran அப்படிங்கும்போது கலைத்துறையில் மிகுந்த ஆர்வம், மிகுந்த எண்ணம், இப்படிங்கிறத சொல்ல முடியும். சரி, இந்த துறையில் டவுன் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி guru, குருங்கிறத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பணம், புகழ், மரியாதை, இதுல பெரிய உச்சத்துல இருக்கிறவங்களுக்கு அவமானங்கள் நடக்கும். பல கோடி ரூபா வச்சிருப்பாரு, டப்புன்னு நஷ்டம் ஆயிடும் guru, சரிங்களா? sani, sani ஆயுள் காரகன், பிடிவாதத்துல அதிக இப்ப நெகட்டிவாவும் செய்யும். இந்த ஒரு பாயிண்ட் சொல்லிக்குமே, கிரகங்கள் உச்சமானால் நன்மையா தீமையா, இதுல வயசு வருஷா இருக்கு. பாவகிரகங்கள் உச்சமாக கூடாமா? உச்சமாக கூடாதுங்கிறாங்க. பாவகிரகங்கள் உச்சமானாலும் சில நன்மைகள் உண்டு, சுபகிரகங்கள் உச்சமானாலும் சில கெடுதல்கள் உண்டு. எல்லாம் விதி விலக்கு தான் நம்மள்ட்ட, சரிங்களா? அப்படியே ஆப்போன ஆப்போசிட் ஆப்போசிட்டா பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஒரு உதாரணத்தோடு. பாருங்க, ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. இப்ப இப்ப என்ன எடுத்துக்கிட்டோம், sukkiran, சரிங்களா? இப்ப sukkiran உச்சம், ஓகேவா? sukkiran உச்சமாக இருக்கும் வீடு மீனம், ஓகேவா? இப்ப அவரோட லக்னம் வந்து மேஷ லக்னம் அல்லது ரிஷப லக்னம்னு வச்சுக்கோமே. இப்படி இருந்துட்டு அப்படின்னா மேஷ லக்னத்திற்கு ஏழாம் பாவகாதிபதி, ரிஷப லக்னத்திற்கு ஒன்றாம் பாவகாதிபதி sukkiran. இப்படி இந்த sukkiran உச்சமாகும் போது சினிமா, சரிங்களா, செக்ஸ், காமம், இது போன்ற அமைப்புகளில் உச்ச நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம், சரியா? ரைட். இப்ப இந்த நிலையிலிருந்து டப்புன்னு டவுன் டு வர்றாங்க, உடனே டவுன் டு வர்றாங்க அப்படின்னா இதுக்கான காரகம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் இந்த பக்கம் ராகுவோ கேதுவோ, புரியுதுங்களா, அல்லது sani, இப்படி போகக்கூடாது. சரி, போயிடுச்சு. அந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன, guru, sukkiran, raahu இது போன்ற தசா புத்தி போகக்கூடாது. இப்ப நான் சொன்ன விதிகள், விதிகளுக்குள்ள விதி, அந்த விதியில ஒரு சப்விதி, அதோட இந்த ஒரு கிரக சேர்க்கை, அந்த இதோட இந்த தசாபுத்தி யந்திரம், இவ்வளோ இன்டர்லாக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் நடக்க போகுது. இந்த இன்டர்லாக் கரெக்டா உங்களுக்கு நடக்கணுமா நடக்கக்கூடாதா பேஸ்ட் ஆன் உங்க கர்மா. அப்படிங்கும் போது இந்த sukkiran அஃபெக்ட் ஆகிறார். அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த sukkiran உச்ச நிலையிலிருந்து கீழே இறக்கி விட்டுரும், அவமானத்தை கொடுத்துரும், பெரிய அவமானத்தை கொடுக்கும், உச்ச ஆளாக இருப்பார். இந்த சுக்கிரனுடைய காரக காதல் காமம் இந்த அடிப்படையில் அவருக்கு அவமானத்தை கொடுக்கும். சினிமா ஃபீல்ட்ல பெரிய ஆளா இருப்பார், அட்ரஸ் இல்லாம காணா போறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல sukkiran அஃபெக்ட் ஆகுறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். அடுத்ததாக guru. இப்ப guru அப்படிங்கும்போது உம் ஆ மிதுன லக்னம், guru இங்க தானே உச்சமாறாரு, ஓகேவா? இந்த இடத்துல guru சேம். இப்ப guru உச்சமா நிக்கிறார். அப்ப என்ன ஆகுது? guru பலமா நிக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது? பெரிய முதலீட்டாளர், பெரிய பிசினஸ் மேன், நல்ல காசு பலம் கொட்டிக்கிட்டு இருக்குது. இப்ப இந்த இடத்துல சந்திரனுடைய பார்வையும் போட்டுருமே, உங்களுக்கு இப்பதான் இன்னும் புரியும். இந்த இடத்துல அப்படி இருக்குது அப்படின்னா சந்திரனுடைய பார்வை பத்தாம் இடத்திற்கு, பத்தாம் பாவகாதிபதி guru உச்சமா நிற்கிறார். அப்ப என்ன, அது காசு கோடி கோடியா கொட்டுது. நான் சும்மா ஒரு வார்த்தைக்காக சொல்லல, உண்மையாவே இந்த கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா கோடி கோடியா கொட்டும். ஏன்னா நான் மாற்றுக்கிறதே கிடையாது, நான் மாற்ற மாட்டேன். எத்தனை தடவை கேட்டாலும் இதுதான் ஆன்சர். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் சரிங்களா, இந்த santhiran கிட்ட santhiran கிட்ட வந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரனோட இந்த சந்திரனுடைய வீட்டுக்கு raahu kethu sani அப்படின்னு வந்துருச்சுன்னா பிஸ்னஸ் கொஞ்சம் ஆட்டங்கணும், பண நஷ்டங்கள் கொடுக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். அதே நேரத்தில் இந்த இடத்துல கன்னி ராசி வீட்டுக்கு சனியோ ராகுவோ, இந்த கடக ராசி வீட்டுக்கு வேற ராகுவோ கேதுவோ ஏதோ ஒண்ணு, raahu kethu ஒரு இடத்துல இருக்கும் சரிங்களா. ராகுக்கு அப்படியே ஆப்போனண்டா kethu நிற்கும், sani இன்னொரு இடத்துல நிற்பார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா ரெண்டுமே பாவ கிரகங்கள் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். கோச்சாரத்தில் sani இப்ப இங்க நிற்கிறாரு, கன்னி ராசியில raahu kethu நிக்குது. சந்திர தசாபுத்தி, குருவினுடைய தசாபுத்தி, அவ்வளவுதான், பல கோடிகள் நஷ்டம். இப்ப கிரகம் உச்சமானால் நன்மையா அப்படின்னா நன்மைதான். ஆனா இந்த மாதிரி கிரக சேர்க்கை வந்துச்சுன்னா நன்மை இல்லை. ஆக அப்ப எல்லா கோடீஸ்வரர்களும் எல்லா முதலாளிகளும் பெரிய பெரிய பிசினஸ் மேன்களும் இப்படித்தான் இழக்கிறாங்களா?
அதுல சில பேர் தான் இந்த மாதிரி நமக்கு தெரியுது, விரல் விட்டு எண்ணலாம். பெரிய கோடீஸ்வரன் ஆள் அட்ரஸே இல்லாம காணா போயிட்டார் அப்படிங்கிறது விரல் விட்டு எண்ணலாம். அப்ப எல்லாத்துக்கும் இதே பிசினஸ் பண்ற பெரிய பெரிய கோடீஸ்வரன் அமைப்புகள் எல்லாத்துக்கும் ஒரு சின்னதா எக்ஸாம்பிள் இப்படிதான் ஒரு கிரக சேர்க்கை இருக்கும். ஆனா அவங்க கீழே டவுன் டு எர்த் வர்றாங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை வரும் பொழுது கரெக்டா அவங்களுக்கு சந்திரனோ அல்லது குருவினுடைய தொடர்பு பெற்று தசாபுத்தி அந்தரம் வரக்கூடாது. வந்தா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி நடக்கும். ஸோ இதுவும் பேஸ்ட் ஆன் கர்மா. ஓகேவா? அந்த காலகட்டம் வரக்கூடாது, அவ்வளவுதான். கரெக்டா மீட் ஆகக்கூடாது. வந்துச்சுன்னா வீழ்ச்சி தான், அவங்களுடைய ஸ்தாபனம் வீழ்ச்சி, அவங்களுக்கு பல கோடிகள் நஷ்டமாகுது, எந்திரிச்சே வர முடியாத அளவுக்கு நஷ்டம், இதை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இப்ப இந்த இடத்துல குரு உச்சமானால் நன்மையா? தொழிலில் முடக்கம், தொழிலில் முன்னேற்றம் மட்டும்தானா? இல்ல, நஷ்டத்தையும் கொடுக்கும். ஓகேவா? அப்ப பாவ சுபகிரகங்கள் உச்சமானால் நன்மையா? தீமையும் உண்டு. இப்ப அப்படியே வைஸ் வர்சா எப்படி சுபகிரகங்களுக்கு போடலாம், சரி பாவ கிரகங்களுக்கு போடலாம். சனி, ம் சனி எங்க? சனி எங்கங்கிற சனி இங்க உச்சமாகிறார். சரிங்களா? இப்ப சனி இங்க உச்சமாகுது. சனி இங்க உச்சமாகி, ஓகே, சனி இங்க உச்சமாகறாரா? ஆஹ் எப்படி வச்சுக்கலாம்? எந்த லக்னத்தை வச்சுக்கலாம்? கன்னியா லக்னம் வச்சுக்கலாமா? எஸ், கன்னியா லக்னத்துக்கு வச்சுக்கோமே. கன்னியா லக்னத்திற்கு சனி இங்க நிக்கிறாரு. ஓகே, சனி இப்படி வேணாம், இங்க வச்சுக்கோம். அப்பதான் உங்களுக்கு இது இருக்கும். சனி இங்க வேணாம், சனி இங்க வச்சுட்டு குரு கோச்சாரத்துல இங்க வருது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்க பாவகிரகம் மூன்றாம் இடத்தில், பாவகிரகங்கள் உச்சமாக கூடாது. இங்க சனிங்கன்னா இங்க உச்சமாக கூடாது. சாரி சாரி சாரி, நான் உச்சத்தை வச்சு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். சரி, அப்படியே வச்சுக்கோமே. கன்னியா லக்னம், சனி உச்சம், குரு. ஓகேவா? வேற என்ன சொல்லலாம்? sukkiran, sukkiran இந்த இடத்துல வருது கோச்சாரத்துல. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. இப்படி வச்சுக்கோமே. ஓகேவா? இப்ப இந்த இடத்தில் சனி உச்சமாகி ரெண்டாம் இடத்தில், சனி உச்சமாகி ரெண்டாம் இடத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குடும்ப பிரச்சனை இருக்கும். சரிங்களா? பொருளாதாரத்துக்கு கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கண்ணு சம்பந்தமான பிரச்சனை, உடல் சம்பந்தமான பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். முக்கியமா இதெல்லாம் தாண்டிருங்க சார். சனி ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா வள வள வளன்னு பேசுவாங்க, குடும்பம் பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் ஏற்று சொல்லிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாம் இடத்தில் சனி உச்சமாகி தீங்கு செய்து கொண்டு நிற்கிறார். இப்ப இந்த சனி கெடுதல் செஞ்சிட்டு இருக்காரா? இப்ப அப்படியே பாசிட்டிவா செய்ய ஆரம்பிச்சிரும் பாருங்க. இப்ப இந்த sukkiran உச்சம், குரு இந்த இடத்துக்கு கோச்சாரத்துல உள்ள வந்துட்டு இந்த இடத்தில் உங்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தியந்திரம் அல்லது சனியினுடைய தசாபுத்தியந்திரம் வந்துருச்சுன்னா இந்த சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வேலையில முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், குடும்ப வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும், சரி, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். சனி பிரச்சனையை கொடுக்காது. இப்ப சனி உச்சமாகி கெடுதல் தான் சொல்லியிருக்கிறோமே, இங்க பாவகரங்கள் உச்சமாக கூடாது, இங்க உச்சமாக இருக்குது. ஆனா இந்த மாதிரியான கிரக சேர்க்கை உள்ள வந்து சனி அதனுடைய தசாபுத்தி அந்தரம் வரணும். இது எப்படி நீங்க சொல்றது? இவ்வளோ காம்பினேஷன்ஸ்ல அப்படி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசியா ஒரு ரெண்டு மூணு காம்பினேஷன்ஸ் இது மட்டும் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு சூப்பர். அப்ப எவ்வளோ எத்தனை கோடி மக்கள்ல இந்த மாதிரியான காம்பினேஷன் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரியான கிரக சேர்க்கை வந்து அந்த காலகட்டம் கரெக்டா இந்த சொன்ன மாதிரி சனியினுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது sukkiran உடைய தசாபுத்தி அந்தரம் வரணும். அப்படி வர்றவர்களுக்கு எத்தனை பேர்? ஆனா இதுவும் ஒரு காம்பினேஷன்ஸ். நான் பல கோடி கிரக காம்பினேஷன்ஸ்ல ஒரு காம்பினேஷன் சொல்ல வரேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுல ஒரு ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடான விதிகள் பாசிட்டிவாகவும் வேலை செய்யும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு நான் பேசுறேன், ஓகேங்களா? இதுவும் நடக்கும், இப்படியும் நடக்கும் ஜோதிடத்தில் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க வீடியோ தான் இது. ஸோ அதனால இப்ப இந்த சனி நன்மை தந்துருவார், கெடுதலை தரமாட்டார். சனி உச்சமாக தான் நிக்குது, கெடுதலை தரமாட்டார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். அடுத்தது உம் sevvaai. sevvaai வச்சுக்கலாமா? sevvaai இப்ப பாருங்க, அதே கன்னியா லக்னம் அப்படியே வச்சுக்கோமே. கன்னியா லக்னம் sevvaai சத்தியமா உச்சமாக கூடாது. இப்படி சத்தியமா இப்படி உச்சமாக கூடாது, சரிங்களா? இப்படி உச்சமாக கூடாது. இப்படி உச்சமாகி இப்படி உச்சமாகி தசாபுத்தி போனுச்சுன்னா என்ன நடக்கும்? எட்டாம் பாவகாதிபதி உச்சமாகி எட்டாம் பாவகத்தோடு தொடர்பு இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நெகட்டிவ் பலன் தான், நான் நூறு சதவீதம் சொல்லுவேன். ஸோ அப்ப இந்த காலகட்டம் செவ்வாயினுடைய தசாபுத்தி நன்மை தராது. இப்போ பாவகரங்கள் உச்சமானால் நன்மையா? நன்மை இல்லை. இப்ப அப்படியே பாசிட்டிவா மாறும் பாருங்க, நன்மை. guru sani, ஓகேவா? கோச்சாரத்தில் இப்படி வந்துட்டாங்க, சரிங்களா? sevvaai guru. ஆனா ஆக்சுவலா இந்த guru நேருக்கு நேராக பார்க்க கூடாது, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இப்படி வச்சுக்கோ, ஓகேவா? guru இங்க இல்லைன்னா guru இங்க. இந்த உச்சனை உச்சன் பார்த்தா பலன்கள் அப்படியே மாறுது, அதுவும் நம்ம இது சொல்றோம், சரிங்களா? இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும். இப்போ guru செவ்வாயை பார்க்குது, சனி உச்சமாக மாறும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய sevvaai பெருசா கெடுதலை குறைச்சிக்குவார். இப்ப நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொன்னேன்ல, பாவகிரகங்கள் அந்த ஜாதகத்துக்கு கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் அவர் உச்சனுடைய வீட்டுல இருந்துட்டார் அப்படின்னா அந்த கெடுதலை ஃபில்டர் பண்ணிடுவாரு, குறைச்சிக்குவாரு.
இப்ப இந்த இடத்துல குருவினுடைய பார்வையும் சேர்ந்துருச்சுன்னா சுத்தமா குறைச்சிக்குவாரு. இங்க sevvaai என்ன பண்ணுவார் சார்? கெடுதலை சுத்தமா குறைச்சிக்குவாரு, நன்மை தான் கொடுக்க போறார். எட்டாம் இடத்தின் வழியாக பொருள் சேர்க்கை. ஓகேவா? எட்டாம் இடம் தூர தேசம், ஷேர் மார்க்கெட், நிலபலங்கள் வாங்குறது. ஏன் sevvaai நிலம் பூமி. எட்டாம் இடம் தூர நாடு, தூர தேசம், தூர இடங்கள்ல நிலபலங்கள் வாங்குறது, சொத்து சேர்த்து வைக்கிறது, ஓகேவா? பொருள் சேர்க்கை வைக்கிறது, ரியல் எஸ்டேட் பண்றது, இதெல்லாம் sevvaai பண்றார். இப்ப இந்த குருவும் சனியும் இல்லைன்னா ரியல் எஸ்டேட் பண்ணி அடி தட்டி வாங்குவாரு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவாரு. இப்ப இந்த இடத்துல guru sani இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பாசிட்டிவா வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். ஸோ இப்போ இது மாதிரியான காம்பினேஷன்ஸ் எப்போ வரும், யாருக்கு வரும், ஃபில்டர் பண்ணிட்டே வரணும். மறுபடியும் பல கோடி மக்கள்ல இந்த மாதிரியான கிரக சேர்க்கையில இந்த மாதிரி கோச்சார கிரகம் வரும் பொழுது இந்த மாதிரி செவ்வாயினுடைய தசாபுத்தி யந்திரம், சனியினுடைய தசாபுத்தி யந்திரம் எப்போ வருதோ அவங்களுக்கு நன்மை. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ சில ஆயிரங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தசா வந்துச்சுன்னா, புத்தி வந்துச்சுன்னா நான் ஒன்றும் கஷ்டமே படலையே சார்னு சொல்லுவாங்க. ஒரு விதி விலக்கா சொல்லுவாங்க. அஷ்டம புத்தியினுடைய சொன்னாங்க, அஷ்டம தசைன்னு சொன்னாங்களே, கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் தசை கெடுதல்னு சொன்னா எனக்கு செவ்வாய் உச்சம், ஆனா ஒன்னும் நான் நடக்கலை, நல்லா தான் போனேன் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும், இல்லாமலாம் நடக்காது. ஓகேவா? இப்ப இங்க பாவகரங்கள் உச்சமானால் கெடுதல், இங்க நன்மை. சுபகரங்கள் உச்சமானால் நன்மை, கெடுதலும் இப்ப பார்த்தோம். ஸோ விதி விலக்குகள் இருக்குது. நம்ம ஒரே லைனை மட்டும் பிடிச்சிக்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதனால ஜோதிடத்தில் நிறைய நூக்கன் கார்னர்ல விதிகள், விதி விலக்குகள் நிறைய இருக்குது. நம்ம ஒரு பத்து பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு இவ்வளவுதான் விதி, பன்னெண்டு கட்டம் தான், ஒன்பது கிரகம், இவ்வளவுதானா, இவ்வளவுதான் விஷயம் போல இருக்கு, ஸோ அப்போ இவ்வளவுதான் ஜோசியம் அப்படின்னு நினைக்க முடியாது. அதையும் தாண்டி நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்து கொண்டே இருக்குது. அதன் மூலமாக பலன்கள் மாறிக்கொண்டே நிற்கிது. நம்ம ஒன்று பாசிட்டிவ்னு சொல்லிட்டு இருக்கோம், அங்கே நெகட்டிவாக நடக்குது, நெகட்டிவ்னு சொல்லிட்டு இருக்கோம், பாசிட்டிவாக நிற்கிது. அப்படிங்கிற உதாரணத்துக்கு தான் இந்த வீடியோ. ஸோ கிரகங்கள் உச்சமானால் நன்மையா? நன்மை இல்லை. பாவகிரகங்கள் உச்சமானால் கெடுதலா? கெடுதலும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. சரிங்களா? ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஒரு நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துருக்கலாம். சரி, இதே போன்ற இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அந்த வீடியோ பார்க்கும் புது நேயர்கள் யாராவது இருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.